மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கார்த்திகை மாச சூரிய பெயர்ச்சியை பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். சூரிய பகவான் நவம்பர் பதினாறாம் தேதி பதினாறு ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்தால ஏழு பதினாறுக்கு துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாரார். அந்த வகையில இப்ப ரிஷப ராசியை பத்தி நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த ரிஷப ராசியில சுக்கிரன் அனைத்திலும் வெற்றியை தேடித்தர்றார். குடும்ப சூழ்நிலை நிம்மதியை தரும். அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். சனி ஆட்சி வீடாகிய கும்பராசியில சுபபலமே வெற்றி திகழ்வதனால வெற்றி கிடைக்கும். லாபகரமான மாதமாகும். புதிய வாய்ப்புகள் முயற்சியின்றி கிடைக்கும். பொறுமை நிதானம் மிகவும் அவசியம். செவ்வாயும் சுபபலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. ஜென்ம ராசியில குரு வக்ரகதியில சஞ்சரிக்கிறதுனால கணவருடன் உள்ள அந்யோன்யம் நல்லபடியா நீடிக்கும். சுக்கிரன் அஷ்டமத்துல மறைஞ்சிருக்கிறதுனால ஆறுக்கு அதிபதி மறைவதால விபரீத ராஜயோகத்தால நல்ல மாற்றங்கள் உருவாகும். குரு வக்ரம் ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியாக விளங்குகிறார். குரு அஷ்டமாதிபதி வக்ரம் பெறுவது நன்மைதான். பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். கார்த்திகை பதினெட்டாம் தேதி மகரத்திற்கு சுக்கிரன் செல்கிறார். ராசிக்கு எட்டு ஆறாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திற்கு செல்லும் போது நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். முயற்சிகள் கைகூடும். செவ்வாய் கார்த்திகை பதினெட்டாம் தேதி வக்ரம் பெறுகிறார். ராசிக்கு ஏழு பன்னெண்டு இடத்துக்கு அதிபதி செவ்வாய் வக்ரம் பெறுறதுனால ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லும் முயற்சி கைகூடும். ஒரு சிலருக்கு திடீர் விரயங்கள் சுப விரயங்களா மாறும். பெற்றோரின் ஆதரவோடு சில காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. பிரச்சனைகளிலிருந்து விடுபட வாய்ப்புகள் அதிகம். ராசிநாதன் சுக்கிரன் தொடக்கத்திலேயே தனுசு ராசியில் மாறுகின்றார். அஷ்டம ராசியில் வருவது உங்கள் அதிர்ஷ்டம். யோகங்கள் உண்டாகும். மூணாம் இடத்துல செவ்வாய் இருப்பதால் தொட்ட காரியம் பலிக்கும். ஆறாம் இடத்துல சூரியனால் பல நன்மைகள் ஏற்படும். கருணையான உள்ளம் கலங்குகிறது. கருத்துடன் பொருள் தேட முயற்சித்தாலும் கபட வஞ்சகர்களின் நிகழ்ச்சியால அது வெட்டுண்டு போறது.
கற்ற கல்வியும் களம் குறைகின்றது. உற்ற நண்பர்களும் உடன் பிறந்தவர்களும் உலகில் உங்களை கண்டால் உதாசீனமாக பேசவும் நேரிடுகிறது. கல் நெஞ்சமுள்ள வஞ்சகர்களின் உறவு சிலது உங்களை தலதூக்க விடாமல் குழி தோண்டுகிறது. தரித்திரமே உங்கள் வீட்டில் எந்த நேரமும் தாண்டவமாடுகிறது. செல்வாக்காக இருந்த நீங்கள் சீரழிவும் குடும்பம் சிதறி ஆளுக்கு ஒரு தேசம் தெரியவும் மனசு சலித்து ஆண்டவனை குறித்து உங்கள் மனம் அலமோதுகிறது. அநீதியான பல துஷ்டர்களின் சகவாசத்துல சிக்கிய நீங்கள் அழிவான கொடுமைகளை நினைத்தும் ஆதியிலிருந்து உங்கள் மனம் செல்வாக்கை குறித்தும் ஐயோ என்னை படைத்த ஆண்டவனே, ஏன் ஏழ்மையான குடும்பம் இனத்தார்களின் எதிரில் ஈடேறி முன்னுக்கு வராம எல்லா காரியத்திலும் முட்டுக்கட்டை போடுறதே, பல பேர்களால இழிவான வச சொற்களையும் எந்த தொழிலிலும் இடையூறான பல நஷ்டங்களையும் ஹிம்சிக்கும் நோயினோட கவலையும் யாருக்கும் எதற்காக எந்த என்னோட வார்த்தைகளையும் இந்த கூட்டுகளை அழிக்க பிக்கலான பல வம்பு வழக்குகளையும் இன்னும் எவ்வளவு காலம் என்னால் சமாளிக்க முடியும் என ஏக்கம் கொண்டு இரவும் பகலுமாக வருந்துகின்றீர்கள். வருந்துவதில் பயனில்லை. நீங்கள் படும் கவலைகள் தெளிய நவகிரகங்களை தினமும் வணங்கி நவதானியங்கள்ல ஒரு வகை தானியத்தை ஏழைகளுக்கு தானம் செய்வீர்களானால் நாளுக்கு நாள் நன்மை தரக்கூடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.